சொல்வதற்கு என்ன இருக்கிறது? மனைவியின் சகோதரி வீட்டம்மா மாதிரிதான். அதனால் நீ எப்போது வேண்டுமானாலும் எங்கள் வீட்டிற்கு வரலாம் என்று சொன்னார். அவர் சொன்னதை கேட்டு எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அக்கா திருமணம் செய்து கொண்டு வேறு ஊருக்கு போனாள். அப்போது அத்தான், நீ உன் சகோதரியை பார்க்க வரும்போதெல்லாம் நான் உனக்கு என் நகரத்தை சுற்றி காட்டுவேன் என்றார். அக்கா விடை பெற்று சென்று விட்டாள். ஆனால் நான் எப்போது என் அக்கா வீட்டிற்கு சென்று சந்தோஷமாக இருப்பேன் என்ற ஆசை என் மனதில் தோன்றியது. அக்காவுக்கு திருமணமாகி ஒரு வருடம் கடந்துவிட்டது. ஆனால் என்னால் அவளது நகரத்திற்கு செல்ல முடியவில்லை. ஒரு வருடம் கழித்து அக்கா எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தாள். சண்முகம் அத்தானும் அவளுடன் வந்திருந்தார். அவர் மிகவும் நல்லவர் மற்றும் அன்பாக பேசுபவர். அவர் எங்கள் வீட்டில் இருந்தவரை எப்போதும் என் பின்னாலேயே இருந்து என்னை கவனித்துக் கொண்டார். எனக்காக நிறைய பரிசுகளையும் கொண்டு வந்திருந்தார். எனக்கு சகோதரன் இல்லாததால் அவர் மீது எனக்கு பாசம் அதிகரித்தது. ஒரு வாரம் எங்களுடன் தங்கிவிட்டு அக்கா மீண்டும் தன் மாமியார் வீட்டிற்கு சென்று விட்டாள். 2 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் அக்காவிடமிருந்து போன் வந்தது. அவள் கர்ப்பமாக இருப்பதாக கூறினாள். அதை கேட்டு நானும் அம்மாவும் அப்பாவும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தோம். பல நாட்களுக்கு பிறகு எங்கள் வீட்டிற்கு இப்படி ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருந்தது. ஆனால் அக்கா மிகவும் கவலையுடன் இருந்தாள். அவள் அம்மாவிடம் இந்த நிலையில் தன்னால் தனியாக மற்றொரு நகரத்தில் இருக்க முடியாது என்றும் அதிக வாந்தி மற்றும் மயக்கம் வருவதாகவும் மருத்துவர் ஓய்வெடுக்கச் சொன்னதாகவும் கூறினாள். இதை கேட்ட அம்மா மிகவும் கவலைப்பட்டாள். என் அக்கா என்றால் அம்மாவுக்கு உயிர். அம்மா அவளை எங்கள் வீட்டிற்கு வந்து தங்கும்படி சொன்னாள். அவள் சண்முகம் அவளை தனியாக அனுப்ப தயாராக இல்லை. மருத்துவர் நீண்ட பயணத்தை தவிர்க்க சொல்லியிருக்கிறார். ஒருவேளை அக்கா வந்தாலும் சண்முகம் அத்தானுக்கும் அவர் அப்பாவுக்கும் நிறைய தொந்தரவுகள் ஏற்படும். மேலும் இது 1 அல்லது 2 மாதங்கள் அல்ல, இன்னும் 9 மாதங்கள் இருக்கின்றன என்று சொன்னாள். அக்கா சொன்னதை கேட்டதும் அம்மா, நீ கவலைப்படாதே, என் வாணியை உன்னிடம் அனுப்பி வைக்கிறேன். அவளுடைய வருகையால் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். அவளும் உன் வீட்டு வேலைகளில் உதவுவாள் என்று சொன்னார். அம்மா சொன்னதை கேட்டு அக்கா மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். வாணியை தனியாக அனுப்பாதீர்கள், நான் சண்முகத்திடம் அவளை அழைத்து வர சொல்லியிருக்கிறேன் என்று சொன்னாள். நான் எப்போதிலிருந்தும் இந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தேன். இதற்காக பலமுறை இறைவனிடம் வேண்டியிருக்கிறேன். அதனால் மகிழ்ச்சியாக உடனே என் சாமான்களை கட்டிக்கொண்டேன். சித்தியாக போகும் மகிழ்ச்சி தனிப்பட்டது. 3 நாட்கள் கழித்து அத்தான் என்னை அழைத்துச் செல்ல வந்தார். நானும் அவருடன் நகரத்திற்கு வந்தேன். அக்கா வீட்டில் மாமனாரும் அத்தானும் மட்டுமே இருந்தார்கள். அதனால் நான் அங்கே தங்குவதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த தொந்தரவும் இல்லை. என்னை பார்த்ததும் அக்கா மிகவும் சந்தோஷப்பட்டாள். அவள் ஏற்கனவே எனக்கு பிடித்த உணவை சமைத்து வைத்திருந்தாள்.
எனக்கு தங்குவதற்கு தன் அறைக்கு எதிரிலிருந்த அறையையும் கொடுத்தாள். அக்கா மதியம் 1 மணிக்கு அவள் மாமனாரை வணங்குவதற்காக நான் அவர் அறைக்கு சென்றபோது அவரது மனநிலை சற்று விசித்திரமாக இருந்தது. அவர் படுக்கையில் கிடந்த ஒரு நோயாளி. என்னை பார்த்ததும் விசித்திரமான விஷயங்களை சொல்ல ஆரம்பித்தார். அவர் சொன்னது எதுவும் எனக்கு புரியவில்லை. என் கையை பிடித்து கொண்டு அக்கா என்னை வெளியே அழைத்து வந்து, என் மாமனார் பல வருடங்களாக நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதால் அவர் பெரும்பாலும் மெதுவாகத்தான் பேசுவார். இனி அவர் அறைக்குச் செல்ல வேண்டியதில்லை என்று கூறினார். அக்கா திருமணத்திற்கும் மாமனார் வரவில்லை. மாமனாரை நான் முதல் முறையாக சந்தித்தேன். உண்மையில் அவரை பார்த்து நான் மிகவும் பயந்து போனேன். நான் அக்கா வீட்டிற்கு வந்து 3 நாட்களாகியிருந்தன. மீண்டும் அவர் அறைக்கு செல்லவில்லை. அத்தான் என்னை நன்றாக பார்த்து கொண்டார். அக்கா உடல்நிலை சரியில்லாததால் அவர் பெரும்பாலும் தனியாக படுத்திருந்தார். நான் வீட்டை பார்த்து கொண்டேன். ஆனால் ஒரு நாள் இரவு உணவுக்கு பிறகு சமையலறையை சுத்தம் செய்துவிட்டு நான் என் அறைக்கு வந்தேன். குளித்துவிட்டு படுக்கலாம் என்று நினைத்தேன். வெயில் அதிகமாக இருந்ததால் எனக்கு வேர்வை இருந்தது. குளிப்பதற்காக என் அறையில் இருந்த குளியலறைக்குச் சென்றபோது சிறிது நேரத்தில் யாரோ என்னை பார்ப்பது போல் உணர்ந்தேன். முதலில் அது என் சகோதரியாக இருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் திடீரென என் பார்வை ஜன்னலின் மீது பட்டபோது நான் அதிர்ச்சி அடைந்தேன். அங்கு ஏதோ ஒரு நிழல் தெரிந்தது. யாரோ ஒளிந்து என்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு உறுதியானது. இந்த விஷயம் என்னை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. நான் அவசரமாக குளித்து முடித்துவிட்டு அறையிலிருந்து ஓடி வெளியே வந்தேன். நான் என் அக்கா அறைக்கு சென்றபோது அங்கே அக்காவும் அவர் கணவரும் இருந்தார்கள். நான் அவசரத்தில் அறையின் கதவை பூட்டவும் மறந்துவிட்டேன். இப்போது அவர்கள் இருவரையும் ஒன்றாக பார்த்தபோது எனக்கு வெட்கமாக இருந்தது. அவர் எழுந்து உட்கார்ந்து, வாணி, ஏன் வாசலில் நிற்கிறாய் என்று கேட்டார். எனக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. ஜன்னலில் ஒரு நிழல் தெரிந்தது என்பதை நான் அவரிடம் எப்படி சொல்வது? அதனால் நான் ஒரு காரணம் சொல்லி, நான் அக்காவிடம் சமைப்பதை பற்றி கேட்க வந்தேன் என்றேன். அக்கா, நீ போய் ஓய்வு எடு, மற்ற வேலைகளையெல்லாம் நான் சண்முகத்திடம் சொல்லிக் கொள்கிறேன் என்றாள். நான் என் அறைக்கு திரும்பும்போது என் அக்காவின் மாமனாரை பார்த்தேன். அவர் வெளியே சென்று திரும்பி தனது அறைக்கு சென்று கொண்டிருந்தார். அவர் என்னை மிகவும் விசித்திரமான கண்களுடன் பார்த்து, நீ மிகவும் அழகாகவும் அப்பாவியாகவும் இருக்கிறாய், உன்னை பார்த்துக்கொள், யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே என்று சொன்னார். இப்படி சொன்னதை கேட்டும் எனக்கு கோபம் வந்தது. அவர் என்னிடம் இப்படி ஒரு வார்த்தை சொல்வார் என்று என்னால் நினைத்து பார்க்க முடியவில்லை. நான் பயந்து போய் உடனே என் அறைக்குள் ஓடினேன். இரவு முழுவதும் விழித்திருந்தேன். அக்கா சொன்னால் மாமனார் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார், அவர் அறையை விட்டு வெளியே வரமாட்டார் என்று. அப்படியானால் அவர் இவ்வளவு இரவில் வெளியே என்ன செய்து கொண்டிருந்தார்? இது மிகவும் விசித்திரமாக இருந்தது. நான் மிகவும் கவலையாக இருந்தேன். ஜன்னலில் நான் பார்த்தது எனது பிரம்மையா அல்லது உண்மையா? யாராவது என்னை பார்த்து கொண்டிருந்தார்களா?
ஒருவேளை அவர் அக்காவின் மாமனாராக இருக்குமோ? இந்த கேள்வி என்னுள்ளே என்னை மிகவும் தொந்தரவு செய்ததால் என் இரவு முழுவதும் விழித்திருக்க வேண்டி இருந்தது. அடுத்த நாள் காலை அத்தான் அலுவலகத்துக்கு கிளம்பும்போது, வாணி, நான் மாலையில் சீக்கிரம் வந்து உன்னை ஷாப்பிங்குக்கு அழைத்து செல்கிறேன். நீ மாலையில் தயாராக இரு என்று சொன்னார். இப்படி சொல்லிக் கொண்டே திடீரென்று என் அருகில் வந்து, கே பேயல், இது தட்டச்சு பிழையாக தோன்றுகிறது, ஒருவேளை கிஸ் செய்ய அல்லது வேறு ஏதோவாக இருக்கலாம். நான் அதிர்ச்சியடைந்தேன். அக்கா பின்னால் நின்று கொண்டிருந்தாள். சண்முகம் உன்னை மிகவும் நேசிக்கிறார். நீயும் அவரை கவனித்துக் கொள்ள முயற்சி செய். ஏனென்றால் இந்த நாட்களில் என்னால் அவரை கவனித்துக் கொள்ள முடியவில்லை. அவர் மிகவும் சோர்வாக இருக்கிறார் என்று அக்கா சொன்னாள். இதை கேட்டு நான், கவலைப்படாதீர்கள், நான் அத்தானை கவனித்துக் கொள்வேன் என்று சொன்னேன். மாலையில் நான் நன்றாக தயாராக இருந்தபோது அத்தான் என்னை ஷாப்பிங் அழைத்து சென்றார். அவர் அக்காவுக்காக ஷாப்பிங் செய்வதை விட எனக்காக அதிகமாக ஷாப்பிங் செய்திருந்தார். இந்த மகிழ்ச்சி எனக்கு இன்னும் சில நாட்களுக்கு தான். அன்று இரவு திடீரென்று மின்சாரம் தடைப்பட்டது. அப்போது யாரோ என்னை கடுமையாக தள்ளினார்கள். நான் மிகவும் பயந்துவிட்டேன். இந்த தள்ளுதலை நான் எதிர்பார்க்கவில்லை. அவர் பின்னால் நகர்ந்ததும் நான் ஓடி அறையை விட்டு வெளியேறினேன். எனக்கு இன்னும் எதுவும் தெரியவில்லை. மிகவும் இருட்டாக இருந்தது. ஆனால் நான் சுவர் வழியாக அக்கா அறையை அடைந்தேன். அங்கே சென்றதும் நான் அக்காவுக்கு குரல் கொடுத்ததும், வாணி, நீ கவலைப்படாதே, இப்போதுதான் சண்முகம் லைட் பார்க்க போயிருக்கிறார். எங்க வீட்டில் அடிக்கடி லைட் போயிடும், சீக்கிரமே சரி பண்ணிடுவார் என்றாள். அக்கா தன் மொபைல் போனில் டார்ச் லைட்டை ஆன் செய்தாள். என்னிடம் மொபைல் கூட இல்லை. நான் அக்கா அருகிலேயே உட்கார்ந்திருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து லைட் வந்தது. அவள், நீ ரொம்பவே பயப்படுற, சின்ன இருட்டுக்கு பயந்துட்ட என்னை எப்படி கவனிச்சுப்ப என்றாள். அக்காவின் பேச்சை கேட்டு, அப்படி இல்ல, என் ரூமுக்குள்ள யாரோ இருந்தாங்க, அதான் பயந்துட்ட என்ற. அதை கேட்டு அவள் சத்தமாக சிரித்தாள். அக்கா அத்தானிடம், இவள் இவ்வளவு பயந்து விடுவாள் என்று எனக்கு தெரியாது என்றாள். நான் அவர்கள் இருவரிடமும், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நான் நன்றாக இருக்கிறேன், இப்போது என் அறைக்குச் சென்று தூங்குகிறேன் என்றேன். நான் அக்காவை அதிகம் தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. ஏனென்றால் மருத்துவர் அக்காவுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடாது என்று அம்மா என்னிடம் சொல்லியிருந்தார். நான் பயந்து கொண்டே என் அறைக்கு திரும்பி வந்து கதவை பூட்டிவிட்டு படுக்கையில் படுத்தேன். எனக்கு தூக்கம் வரவில்லை. நான் ஏதோ ஒரு சாக்கு சொல்லி வீட்டிற்கு திரும்பிச் செல்லலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அது எதுவாக இருந்தாலும் என் பிரம்மை அல்ல என்பதை நான் புரிந்து கொண்டேன். என் அறையில் யார் இருந்தார்? மேலும் என் மாமனார் இருட்டாக இருந்ததால் அறையை விட்டு வெளியேறவில்லை. அக்காவுக்கு எப்படி நம்பிக்கை உண்டாக்குவது என்று எனக்கு புரியவில்லை. அத்தான் அக்காவுடன் இருந்தபோது என் அறையில் என்னுடன் யார் இருந்தார்கள்? முதலில் ஜன்னல் மீது விழுந்த நிழல், இப்போது அறையில் யாரோ இருப்பது போன்ற உணர்வு.
இவை அனைத்தையும் கண்டு நான் மிகவும் பயந்து விட்டேன். என் மனதில் அக்காவின் மாமனார் பற்றிய எண்ணம் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருந்தது. அத்தான் விளக்கை சரி செய்துவிட்டு அறைக்கு வந்தபோது என்னை பார்த்து பார்த்த ஆயா, இருட்டை கண்டு இவள் பயந்து விடுவாள் என்று நான் உன்னிடம் முன்பே சொன்னேன். நீ இவளுடன் இரு என்றார். நான் நன்றாகவே நம்பிவிட்டேன். என்னுடைய தனிமையை பயன்படுத்தி ஒருவர் ஆதாயம் தேட முயற்சி செய்கிறார் என்று. மறுநாள் மதிய நேரத்தில் அத்தான் ஏதோ வேலை காரணமாக அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு திரும்பி வந்தார். அந்த நேரத்தில் அக்கா மாத்திரை சாப்பிட்டுவிட்டு தன் அறையில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். நான் சமையலறையில் உணவு தயாரித்துக் கொண்டிருந்தேன். அத்தான் சமையலறைக்கே வந்து பின்னாலிருந்து என்னை பிடித்து கொண்டார். அவரிடமிருந்து இப்படிப்பட்ட நடத்தையை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நான் பதற்றத்துடன் என்னை அவரிடமிருந்து விடுவித்துக் கொள்ள முயற்சி செய்ய ஆரம்பித்தேன். என்னுடைய குரல் தொண்டையிலேயே நின்றுவிட்டது. என்னால் எதுவும் சொல்ல முடியவில்லை. நான் நகர்ந்து கூட நிற்க முடியவில்லை. ஆனால் அத்தான் என்னை விட்டு விலகவில்லை. நீ இவ்வளவு அழகாக இருக்கிறாய், உன்னை விட்டு. உரை இங்கே துண்டிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள பகுதி இருந்தால் தயவு செய்து அனுப்பவும். தொடர்ந்து புன்குவேஷன் செய்து தருகிறேன். நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அத்தானின் கைகள் என் இடுப்பை இறுக பற்றியிருந்தன. அவரது சூடான மூச்சு என் கழுத்தில் பட்டது. நீ இவ்வளவு அழகாக இருக்கிறாய், உன்னை விட்டு என்னால் இருக்க முடியவில்லை வாணி என்று அவர் மெல்லிய குரலில் முனகினார். என் உடல் நடுங்கியது. இது என் அக்காவின் கணவர், எனக்கு அண்ணன் மாதிரி இருக்க வேண்டியவ. என்னால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. என் கண்களில் கண்ணீர் திரண்டது. நான் திமிரி அவரது கைகளை விலக்க முயன்றேன். அத்தான், விடுங்கள், தயவு செஞ்சு விடுங்கள் என்று இறுதியில் என் தொண்டையில் சிக்கிய குரல் வெளியே வந்தது. அவர் ஒரு கணம் தயங்கினார். பின்னால் சற்று விலகினார். ஆனால் அவரது கண்களில் இன்னும் அந்த ஆசை தெரிந்தது. வாணி, நீ பயப்படாதே, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். ஆனால் உன் அக்கா இப்போது என்னை தொடவே மாட்டாள். கர்ப்பமாக இருக்கிறாள் என்று சொல்லி எல்லாவற்றையும் தவிர்க்கிறாள். நான் ஒரு ஆண், எனக்கும் உணர்வுகள் இருக்கு என்று சொல்லி என் கையை மீண்டும் பிடித்தார். நான் என் கையை உருவிக்கொண்டு பின்னால் நகர்ந்தேன். அத்தான், இது தப்பு. அக்கா இருக்கிறாள், நான் உங்கள் மனைவியின் தங்கை. தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க என்று அழுது கொண்டே சொன்னேன். என் இதயம் வேகமாக துடித்தது. சமையலறையில் நான் தனியாக இருந்தது இப்போது பயங்கரமாக தெரிந்தது. அவர் என் அழுகையை பார்த்து சற்று மனம் இளகியது போல் தெரிந்தது. சரி சரி, கோவப்படாதே, நான் எதுவும் செய்யலை, போய் உன் வேலையை பாரு என்று சொல்லி திரும்பி நடந்தார். ஆனால் அவர் செல்லும்போது என் பின்னால் திரும்பி ஒரு முறை பார்த்தது எனக்கு இன்னும் பயத்தை ஏற்படுத்தியது. நான் சமையலறையில் நின்று கொண்டு நடுங்கினேன். கைகள் நடுங்க உணவை கிளற முடியவில்லை. என் மனதில் பல கேள்விகள் சுழன்றன. இது முதல் முறையா? இல்லை, இதற்கு முன்னாலும் அத்தான் என்னை இப்படித்தான் பார்த்து கொண்டிருந்தாரா? ஷாப்பிங்குக்கு அழைத்து சென்றது, எனக்காக அதிகம் செலவு செய்தது, என்னை அருகில் அமர வைப்பது எல்லாம் இப்போது வேறு மாதிரி தெரிந்தது. அக்கா இன்னும் உறங்கிக் கொண்டிருந்தாள். நான் அவளிடம் சொல்லலாமா என்று யோசித்தேன். ஆனால் சொன்ன என்ன ஆகும்?
அக்கா கர்ப்பமாக இருக்கிறாள். இது அவளுக்கு மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்தும். மருத்துவர் மன அழுத்தம் கொடுக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அம்மா என்னிடம் அதைத்தான் சொல்லி அனுப்பியிருந்தார். நான் எப்படி அக்காவின் வாழ்க்கையை கலைக்க முடியும்? மாலையானது. அக்கா எழுந்து வந்தாள். என்னை பார்த்து, வாணி, என்னாச்சு, முகம் வாடியிருக்கு என்று கேட்டார். நான் புன்னகைத்து, ஒன்றுமில்லை அக்கா, கொஞ்சம் தலைவலி என்று சமாளித்தேன். அத்தான் அலுவலகத்திற்கு போய்விட்டார் என்று நினைத்தேன். ஆனால் அவர் வீட்டிலேயே இருந்தார். அவரது பார்வை என்மேல் பட்ட போதெல்லாம் எனக்கு உடம்பு சில்லிட்டது. இரவு உணவு சாப்பிட்ட பிறகு நான் என் அறைக்கு போனேன். கதவை உறுதியாக பூட்டிக் கொண்டேன். ஜன்னலை சரியாக மூடினேன். ஆனால் தூக்கம் வரவில்லை. மாமனாரின் விசித்திரமான பார்வை, ஜன்னலில் தெரிந்த நிழல் இருட்டில் என்னை தள்ளியது. இப்போது அத்தானின் இந்த நடத்த எல்லாம் என்னை பயமுறுத்தியது. அடுத்த சில நாட்கள் இப்படியே போனது. அத்தான் என்னை தனியாக பார்க்கும் போதெல்லாம் அருகில் வந்து ஏதாவது பேச முயல்வார். வாணி, நீ ரொம்ப அழகா இருக்கே என்று சொல்வார். நான் பயந்து கொண்டு விலகி ஓடிவிடுவேன். அக்கா எதுவும் கவனிக்கவில்லை. அவள் உடல்நிலை சரியில்லாமல் பெரும்பாலும் படுத்திருந்தாள். ஒரு நாள் இரவு மீண்டும் மின்சாரம் போனது. இம்முறை நான் என் அறையில் தனியாக இல்லை என்று உணர்ந்தேன். யாரோ கதவை தட்டுவது போல் தெரிந்தது. நான் பயந்து கொண்டு அமைதியாக இருந்தேன். பின்னர் கதவு மெதுவாக திறக்க முயல்வது போல் சத்தம் வந்தது. நான் கத்த முயன்றேன். ஆனால் குரல் வரவில்லை. திடீரென்று லைட் வந்தது. நான் கதவை பார்த்தேன். அது பூட்டியிருந்தது. ஆனால் என் உடம்பு வியர்த்திருந்தது. அன்று இரவு நான் முடிவு செய்தேன். இனி இங்கே இருக்க முடியாது. நான் வீட்டுக்கு போய்விட வேண்டும். அடுத்த நாள் காலை அக்காவிடம், அக்கா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்று போன் வந்தது. நான் ஒரு வாரம் போய் வந்துடுறேன் என்று போய் சொன்னேன். அக்கா வருத்தப்பட்டாள். ஆனால் சரி போய் வா, ஆனால் சீக்கிரம் வா என்றாள். அத்தான் என்னை ரயில்வே ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்றார். வழிநெடுக அவர் என் கையை பிடிக்க முயன்றார். நான் விலகிக் கொண்டேன். ரயிலில் ஏறும்போது அவர், வாணி, நீ திரும்பி வருவேதானே, நான் உன்னை மிஸ் பண்ணுவேன் என்று சொன்னார். நான் எதுவும் பேசாமல் தலையை ஆட்டினேன். ரயில் புறப்பட்டதும் நான் அழ ஆரம்பித்தேன். என் அக்காவின் வாழ்க்கை இப்படி ஆகிவிடுமா? நான் அவளிடம் சொல்லலாமா, இல்ல அம்மாவிடம் சொல்லலாமா? என் மனசு கனத்தது. வீட்டுக்கு போனதும் எல்லாவற்றையும் அம்மாவிடம் சொல்லிவிடலாம் என்று முடிவு செய்தேன். ஆனால் வீட்டுக்கு போன பிறகு அம்மா என்னை பார்த்து, வாணி, உன் அக்கா நன்றாக இருக்கிறாளா? சண்முகம் நன்றாக கவனித்துக் கொள்கிறாரா என்று கேட்டபோது என்னால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. நான் அமைதியாக தலையை ஆட்டினேன். இன்னும் என் மனதில் அந்த பயம் இருக்கிறது. அத்தானின் பார்வை, அவரது வார்த்தைகள் எல்லாம் என்னை விட்டு நீங்கவில்லை.
நான் மீண்டும் அக்கா வீட்டுக்கு போக வேண்டுமா? இல்லை இந்த ரகசியத்தை என்றென்றும் என்னுள் புதைத்து வைக்க வேண்டுமா? எனக்கு எதுவும் புரியவில்லை. வீட்டுக்கு வந்து ஒரு மாதமாகிவிட்டது. நான் இன்னும் அம்மாவிடம் எதுவும் சொல்லவில்லை. இரவில் தூங்கும்போது அத்தானின் கைகள், அவரது வார்த்தைகள், அந்த சமையலறை நினைவு வந்து என்னை துரத்தும். நான் பலமுறை போனை எடுத்து அக்காவிடம் சொல்லலாமா என்று யோசித்தேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் கை நடுங்கி போன் கீழே விழுந்தது. ஒரு நாள் அக்காவிடமிருந்து போன் வந்தது. வாணி, நீ எப்போ வரிய? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சண்முகம் அலுவலக வேலை அதிகமாகி வீட்டில் நேரம் செலவு செய்யறதே இல்லை. மாமனார் உடம்பு இன்னும் மோசமாகிடுச்சு. நான் தனியா இருக்கேன். உன் உதவி எனக்கு ரொம்ப தேவை என்று அழுது கொண்டே சொன்னாள். என் இதயம் பிளந்தது. அக்காவின் குரலில் இருந்த தனிமையும் வேதனையும் என்னை குத்தியது. நான் எப்படி மறுக்க முடியும்? சரி அக்கா, அடுத்த வாரமே வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டேன். போனை வைத்ததும் என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மீண்டும் அந்த வீட்டுக்கு போகிறேன். அதே அறை, அதே ஜன்னல், அதே சமையலறை எல்லாம் என்ன காத்திருக்கும். இம்முறை நான் தனியாக இருக்க மாட்டேன் என்று எனக்கு நானே சொல்லிக் கொண்டேன். கதவை எப்போதும் பூட்டிக் கொள்வேன். அத்தானை தவிர்த்து நடந்து கொள்வேன். அக்காவுக்காக மட்டும் போறேன், வேறு எதுக்காகவும் இல்ல. ஆனால் என் மனதின் ஒரு மூலையில் ஒரு சின்ன கேள்வி இன்னும் அசையாமல் நின்றது. இம்முறை நான் தப்பிக்க முடியுமா? இல்ல இந்த ரகசியம் என்னை என்றென்றும் பின்தொடருமா? ரயில் ஏறும் நாள் வந்தது. அம்மா என்னை ஆசீர்வாதம் செய்து அனுப்பினாள். நான் புன்னகைத்தேன். ஆனால் என் உதடுகள் நடுங்கின. ரயில் புறப்பட்டதும் நான் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தேன். என் பழைய வாழ்க்கை பின்னால் சென்று கொண்டிருந்தது. முன்னால் என்ன காத்திருக்கிறது என்பது எனக்கு மட்டும் தெரியும். இது கதையின் கடைசி சிறிய பகுதி. முழு கதையும் இப்போது முடிந்தது. மேலும் ஏதாவது மாற்றம் அல்லது வேறு வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் ஆகிவிட்டது. நான் இன்னும் அம்மாவிடம் எதுவும் சொல்லவில்லை. இரவில் தூங்கும்போது அத்தானின் கைகள், அவரது வார்த்தைகள், அந்த சமையலறை நினைவு வந்து என்னை துரத்தும். நான் பலமுறை போனை எடுத்து அக்காவிடம் சொல்லலாமா என்று யோசித்தேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் கை நடுங்கி போன் கீழே விழுந்தது. ஒரு நாள் அக்காவிடமிருந்து போன் வந்தது. வாணி, நீ எப்போ வரிய? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சண்முகம் அலுவலக வேலை அதிகமாகி வீட்டில் நேரம் செலவு செய்யறதே இல்லை. மாமனார் உடம்பு இன்னும் மோசமாகிடுச்சு. நான் தனியா இருக்கேன். உன் உதவி எனக்கு ரொம்ப தேவை என்று அழுது கொண்டே சொன்னாள். என் இதயம் பிளந்தது. அக்காவின் குரலில் இருந்த தனிமையும் வேதனையும் என்னை குத்தியது. நான் எப்படி மறுக்க முடியும்? சரி அக்கா, அடுத்த வாரமே வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டேன். போனை வைத்ததும் என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மீண்டும் அந்த வீட்டுக்கு போகிறேன். அதே அறை, அதே ஜன்னல், அதே சமையலறை எல்லாம் என்னை காத்திருக்கும். இம்முறை நான் தனியாக இருக்க மாட்டேன் என்று எனக்கு நானே சொல்லிக் கொண்டேன்.
கதவை எப்போதும் பூட்டிக் கொள்வேன். அத்தானை தவிர்த்து நடந்து கொள்வேன். அக்காவுக்காக மட்டும் போறேன், வேறு எதுக்காகவும் இல்லை. ஆனால் என் மனதின் ஒரு மூலையில் ஒரு சின்ன கேள்வி இன்னும் அசையாமல் நின்றது. இம்முறை நான் தப்பிக்க முடியுமா? இல்லை. இந்த ரகசியம் என்னை என்றென்றும் பின்தொடருமா? ரயில் ஏறும் நாள் வந்தது. அம்மா என்னை ஆசீர்வாதம் செய்து அனுப்பினார். நான் புன்னகைத்தேன். ஆனால் என் உதடுகள் நடுங்கின. ரயில் புறப்பட்டதும் நான் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தேன். என் பழைய வாழ்க்கை பின்னால் சென்று கொண்டிருந்தது. முன்னால் என்ன காத்திருக்கிறது என்பது எனக்கு மட்டும் தெரியும். இது கதையின் கடைசி சிறிய பகுதி. முழு கதையும் இப்போது முடிந்தது. மேலும் ஏதாவது மாற்றம்? நாங்கள் இரண்டு சகோதரிகள் மட்டுமே.
அல்லது வேறு.
என் அக்கா ராணிக்கு திருமணமாகும் போது எனக்கு 21 வயது. எங்களுக்கிடையே வயது வித்தியாசம் அதிகம். ஆனாலும் அக்கா